Episode நாற்பத்தி மூன்று. அருண் மொட்டை மாடியில் நன்றாக குடித்துவிட்டு அவள் பறந்து சென்றாளே, என்னை பிரிந்து சென்றாளே என்று பாட்டு பாடிக்கொண்டே அலப்பறை செய்து கொண்டிருந்தான். அவன் நன்றாக குடித்திருந்தான். குடித்து குடித்து பாட்டில்களை தூக்கி தூக்கி வீசி உடைத்து கொண்டிருந்தான். அவன் இப்படி செய்வதை பார்த்த கார்த்திக்குக்கு ரொம்ப கோபம் வந்தது. அவனை திட்ட ஆரம்பித்தான். அதற்கு அருண், பிரதர் எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு பிரதர். நான் லவ் பண்ணேன், ஆனால் அவ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரதர், நம்ம பெரிய பார்ட்டி கொண்டாடலாம் என்று போதையில் உளறி கொண்டிருந்தான். கார்த்திக்குக்கு அருணின் நிலை புரிந்தது. அதனால் அவன் எதுவும் பேசாமல் அவனை பெட்ரூமுக்கு கூட்டி சென்று படுக்க வைத்தான். அவன் மூக்கு முட்ட குடித்திருந்தான். இப்படியே சிறிது நேரம் புலம்பி புலம்பி உறங்கியே விட்டான். என்னத்தான் தன் தம்பி அம்மாவுடன் சேர்ந்து நிறைய தப்புகள் செய்தாலும் உடன் பிறந்தவன் அல்லவா, பாசம் இல்லாமல் எப்படி இருக்கும்? அவன் அப்படியே அவனை பார்த்து கொண்டே ஒரு இடத்தில் அமர்ந்தான் கார்த்திக். கார்த்திக்குக்கு அருணின் வலிகள் புரிந்தது. மறுபுறம் சந்தோஷ் மற்றும் ஜனனி பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் முன்பு போல் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். அப்போது அவள் முதல் தடவை அவனை சந்திக்க பைப் பிடித்து திருடன் போல் வந்ததெல்லாம் இரண்டு பேரும் பேசி சிரித்து கொண்டிருந்தார்கள். ஜனனி அவள் தன் தலையை ஆட்டி ஆட்டி பேசும்போது அவள் ஜிமிக்கி ஆடும் அழகை அவன் ரசித்து கொண்டிருந்தான். அப்போது வெளியில் பயங்கர மழை கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. இதை பார்த்த ஜனனி, நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் என்று கூறி பால்கனிக்கு சென்று அந்த மலையுடன் விளையாட ஆரம்பித்தாள். அப்போது சந்தோஷ், ஜனனி மரியாதையா உள்ள வந்துரு, ஆல்ரெடி தண்ணி உள்ள வந்ததுனால கீழே ஃபுல்லாக ஆயிடுச்சு பாரு, ஸ்லிப் ஆயிட போகுது என்று அவன் கூறினான். இதை கேட்ட ஜனனி, அதெல்லாம் நான் விழமாட்டேன் என்று கூறி அவள் அப்படியே விளையாடி கொண்டே இருந்தாள். சந்தோஷ் மனதிற்குள், ம் உன்னெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்ட, ஒரு வாட்டி விழு, அப்போ நீ சரியாயிடுவ என்று அவன் மனதிற்குள் நினைத்தது கடவுளுக்கு கேட்டது போல. ஜனனி திரும்பி வரும்போது அந்த தண்ணீரில் வழுக்கி கீழே வீழ்ந்தாள். இதை பார்த்த சந்தோஷ் விழுந்து விழுந்து சிரித்தான். மறுபுறம் கார்த்திக் அருணை நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். அப்போது இனியாவை பார்த்த கார்த்திக், இங்க பாரு இனியா, நீ ஃபீல் பண்ணாத, கடவுள் படைக்கும் போதே யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருப்பாராம். அதே போல் ஜனனிக்கு சந்தோஷ் தான் எழுதி வச்சுட்டாங்க. உனக்கு நல்லாவே தெரியும், சந்தோஷ் அவளுக்கு தானே எழுதி வச்சதுனால என்னமோ கடவுளே சேர்த்து வச்சுட்டாரு. விதியை யாரால மாற்ற முடியும் சொல்லு? இனிமேல் நான் உன்னை நினச்சி வருத்தப்படாத அளவுக்கு நீ நடந்துக்கோ. உனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாக கிடைக்க நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். கவலைப்படாத, நீ ரொம்ப நல்ல பொண்ணு தான். உனக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழு. ஆனால் ரெண்டு பேரோட வாழ்க்கையை நீ கெடுத்துறாதம்மா, அது ஒரு பெரிய பாவம் என்று கார்த்திக் இனியாவுக்கு புரிவது போல் கூறினான். மறுபுறம் சக்கரவர்த்தி கங்காவிடம், கவலைப்படாத, நம்ம நினச்ச மாதிரியே எல்லாமே நடக்கும். நான் வச்ச ரகசிய குகையை பற்றி இங்கே யாருக்குமே தெரியாது. அந்த குகையில் நான் ஒரு ரகசியத்தை ஒளிச்சு வச்சுருக்கேன். கூடவே உதவிக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் வச்சுருக்கேன். நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் என்று அவர் கூற கங்கா ஆமோதித்தாள். மறுபுறம், நீ எல்லாம் ஒரு புருஷன், ஒரு ஒய்ஃப் கீழே விழுந்து கிடக்க சிரிக்கிற என்று ஜனனி கூற அவன் சிரித்து கொண்டே, நான் உனக்கு எதுக்கு உதவி பண்ணணும்? ஆல்ரெடி நான் உன்னை வார்ன் பண்ணனா இல்லையா? நீ தான் பெரிய இவ மாதிரி சாகசம் பண்ண, அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியும் என்று அவன் கூற ஜனனி ஏதோ சொல்ல வரும்போது, ஆ ஆ ஆ நிறுத்து நிறுத்து, எனக்கு தெரியும், வாட்ச்மேன் கிட்டேருந்து தப்பிச்சு, கார்டனர் கிட்டேருந்து தப்பிச்சு, அதுக்கப்புறம் வீட்டு வேலைங்கக்காரங்க கிட்டேருந்து தப்பிச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு பைப்பேறி சாதனை பண்ணி என்னை பார்க்க வந்த பெரிய மனுஷியே, நீங்கள் எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கீங்க, ஆனால் இப்படி கீழே விழுந்து கிடக்கிறீங்களே, அச்சச்சோ என்று கிண்டல் செய்து கொண்டிருந்தான் சந்தோஷ். இதையெல்லாம் கேட்ட ஜனனி முகத்தை பாவமாக வைத்து கொண்டே, டே ஏண்டா கிண்டல் பண்ற, நீ எல்லாம் ஒரு ஹஸ்பண்டாடா, ஒரு ஒய்ஃப் இப்படி விழுந்து கிடக்குற, எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் நீ என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க, ஏ ப்ளீஸ்டா என்னை தூக்கி விடுடா, என்னால் எழுந்திருக்க முடியலை என்று கெஞ்சினாள். ஜனனி அவளை பார்த்து பாவமாக முகத்தை வைத்து கொண்டதை பார்த்த Santhosh, okay as your wish my darling என்று கூறி அவளை மெதுவாக தூக்கி விட்டான் சந்தோஷ். உள்ளே வந்த உடனேயே ஜனனி, என்னையே கிண்டல் பண்றியா, இன்னைக்கு நீ செத்தடா என்று கூறி அவனை துரத்த அவள் அந்த பெட்டு முழுக்க சுத்த ஆரம்பித்தான். ஜனனிக்கு ஒரு பிரச்சனை இருந்ததால் அவளால் குழந்தை பெற்று எடுக்க முடியாது. ஆனால் ஜனனி புரிந்து கொண்ட சந்தோஷுக்கு அது ஒரு பெரிய குறையாக தெரியவில்லை. அவளை ரொம்பவே நன்றாக சந்தோஷமாக பார்த்து கொண்டான்.
இரண்டு பேரும் நன்றாக நிறைய காதலித்து வாழ்க்கை சந்தோஷமாக போய்கொண்டிருந்தது. மறுநாள் காலை சந்தோஷ், ஜனனி மற்றும் அர்ஜுன் சேர்ந்து மறுபடியும் அந்த குகைக்குள் சென்றார்கள். அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து ரிசர்ச் செய்து கொண்டிருக்க சக்கரவர்த்தி அந்த குகையில் தான் ஏதோ ஒரு ரகசியத்தை ஒளித்து வைத்திருக்கிறார் என்று கூறி அவர்கள் அந்த குகை முழுக்க தேட ஆரம்பித்தார்கள். அதில் சந்தோஷ் நாகமணியையும் அர்ஜுன் மற்றும் ஜனனி அந்த ரகசியம் என்ன என்றும் குகை முழுக்க தேடிக்கொண்டிருந்தார்கள். சந்தோஷின் தலையில் யாரோ துப்பாக்கி வை வைக்க ஜனனி மற்றும் அர்ஜுன் அதிர்ச்சியானார்கள். மறுபுறம் சஞ்சனா கண்ணை திறந்து பார்க்கும்போது அங்கு சஞ்சனாவின் அம்மா அமர்ந்திருந்தாள். அவளை பார்த்தவுடன் அவள் சந்தோஷமாக அம்மா என்று அழைத்தாள். அவளை கவலைப்படாத, உன் தம்பி நல்லா தான் இருக்கான். அது மட்டும் இல்லை, நடந்த விஷயத்த கேட்டா நீ ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுவ தெரியுமா என்று கூறி நடந்தவற்றை அனைத்தையும் கூற சஞ்சனா அதிர்ச்சி அடைந்தாள். அதன் பிறகு நடந்த அனைத்தையும் ஒன்றொன்றாக பார்த்து பார்த்து சத்யா அவளுக்கு புரிய வைத்தாள். சஞ்சனாவுக்கு ஒரு புறம் அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு புறம் தம்பிக்கு அவள் ஆசைப்பட்ட பொண்ணுடன் கல்யாணம் நடந்து விட்டது என்று ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அம்மா, எனக்கு உடனடியாக ஜனனியும் சந்தோஷம் பார்க்கணும் என்று அவள் கேட்க அம்மா அவளிடம், இல்லம்மா சரண்யா, ஜனனி, சந்தோஷ் அப்புறம் அர்ஜுன் மூன்று பேரும் வெளியில போயிருக்காங்க, வந்த உடனே நான் உன்னை பார்க்க சொல்றேன் என்று கூறி அவள் கையில் இருந்த ஜூஸை சரண் சஞ்சனாவிடம் கொடுத்து விட்டு அவள் கிச்சனுக்கு சென்றாள். வேறு நேரம் எப்படிதான் அந்த பாலில் விஷம் கலந்தேன் அப்படின்னு அந்த சந்தோஷுக்கு தெரிஞ்சதுன்னே தெரியலையே. ஆனால் இந்த வாட்டி விஷம் இல்லை, வேற ஏதாவது பண்ணணும், அதில் அந்த சஞ்சனா அப்புறம் அந்த குழந்தை ரெண்டுமே போயிடணும் என்று கங்கா கூறினாள். இதை கேட்ட இனியா, அத்தை, இந்த வாட்டி நான் நீங்கள் சொல்கிறத நான் பண்ண போகிறது இல்லை, சஞ்சனா அக்காவோட கருவை நான் அழிக்க மாட்டேன் என்று கூறினாள். இதை கேட்டு கங்கா அதிர்ச்சியுடன், என்னடி என்னை எதிர்த்து பேசுற என்று கங்கா அதிர்ச்சியுடன் கேட்க, ஆமா அத்தை, என் சந்தோஷ் மாமா என்னை ஏமாத்திட்டாரு தான், ஆனால் சரண்யா அக்காவோட குழந்தை என்னை எதுவுமே பண்ணலை, அது இந்த உலகத்துக்கு வரப்போகிற ஒரு குட்டி உயிர், அதுக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன் என்று இனியா கூறிவிட்டு கோபமாக அங்கிருந்து செல்ல, போடி போ, அவங்கள எப்படி அழிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் என்று கங்கா கூறி சிரித்தாள். மறுபுறம் தன் தலையில் யாரு துப்பாக்கி வைத்தது என்று சந்தோஷ் திரும்பி பார்த்தான். அங்கே சக்கரவர்த்தி நின்று கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். உடனடியாக சக்கரவர்த்தி சிரித்து கொண்டே, எனக்கு தெரியும், எப்படியும் அப்படி சுத்தி இப்படி சுத்தி நீ இந்த குகையை எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன்னு.
ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. நீ புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ இருக்கக்கூடாது. நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? உன் ஃப்ரெண்டு உன்னோட உசுராக இருந்த ஆஜூன் ஆக்சிடெண்ட்ல செத்து போயிட்டானா? அவனை கொன்னதே நான் தான். அவன் ஐக்யூ லெவல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அவன் என்னோட லைப்ரரியை ரொம்ப ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட்டான். நான் ஒளிச்சு வச்சிருந்த ரகசியத்தையும் தான். அதனால தான் நான் பிளான் பண்ணி அவனை போட்டு தள்ளினேன். ஆனால் நீ ஒரு படி மேலே தான் இருக்க என்று சிரித்து கொண்டே அவர் கூற சந்தோஷுக்கு கோபத்தில் கையை இறுக்கி முறுக்க ஆரம்பித்தான். சரி ஓகே, நீ எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்காகத்தானே என்று கூறிக்கொண்டே அவர் கழுத்தில் இருந்த செயினை காமித்தார். அந்த லாக்கெட் நாகமணி. இதை பார்த்த சந்தோஷ் அதிர்ச்சியாக, இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்த நாகமணி இவன் கையில தான் இருக்கா? அந்த நாகமணியை எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும் என்று அவன் யோசித்தான். பான கையில் அந்த நாகமணி போய்விட்டதே என்று வருத்தமடைந்தான் சந்தோஷ். அப்போது அர்ஜுன் ஜனனியிடம், ஜனனி கவலைப்படாத, சந்தோஷ் ஏதோ யோசிக்கிறான், அவன் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிளான் வச்சிருப்பான். உன்னை விட சந்தோஷை பற்றி எனக்கு நல்லா தெரியும், வேணா பாரு, பத்து என்றதுக்குள்ள சந்தோஷ் ஏதாவது ஒன்று செஞ்ச அந்த நாகமணியை எடுத்துருவான், அதுக்கப்புறம் நம்மளும் இங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவான் என்று கூறி அவன் சிரிக்க ஆரம்பித்தான். உனக்கு உன் ஹஸ்பண்ட் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, ஆனால் எனக்கு என் நண்பன் மேலே அதை விட அதிகமான நம்பிக்கை இருக்கு என்று அர்ஜுன் கூறி சிரித்தான். மறுபுறம் பாத்தியா சத்தியவேணி, பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. இதைத்தானே நம்மளும் எதிர்பார்த்தோம். நம்ம ஜனனினா சும்மாவா ஒத்த காலை நின்றுட்டு தூக்கிட்டா இல்ல என்று ப பழனி சொல்லி கொண்டே இருக்க, ஆமாங்க, ஆனாலும் எனக்கு ஒரு பயமாக இருந்துச்சு, எங்க ஜனனியோட காதல் நம்ம பையன் ஏற்றுக்க மாட்டானோன்னு. ஆனால் இங்கே அவங்க லவ் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்காமலேயே கடைசி நேரத்தில் காதலை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நம்ம பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்திருக்கோம். ரொம்ப பொறுப்பாக, புத்திசாலித்தனமாக, ரொம்ப மரியாதையாக, நல்லபடியாக வளர்த்திருக்கோம். இதில் எனக்கு எப்போவுமே ஒரு கர்வம் இருக்குங்க என்று சத்தியவேணி கூறினாள். அது என்னமோ உண்மைதான். நம்ம மூணு பிள்ளைங்களையும் ரொம்ப நல்லா படிக்க வச்சு நல்ல விதமாக நல்லா வளர்த்திருக்கோம். அதுக்கு நம்ம ஜனனியும் குறைஞ்ச ஆளெல்லாம் கிடையாது. அவளும் ரொம்ப நல்ல பொண்ணு, நல்ல குணமான பொண்ணு, அழகான ஸ்வீட்டான பொண்ணு ஜனனி. நம்ம பையனுக்கு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நூறு வருஷம் சந்தோஷமாக இருக்கணும், அது போதுமா என்று பழனி கூறினார். அதற்கு சத்யா, நீங்கள் சொன்னது என்னவோ உண்மைதாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் மறந்துட்டீங்க. அவ சரியான வாலு.
என்னதான் வாலா இருந்தாலும் ரொம்ப நல்ல பொண்ணு என்று சத்யா கூற, ம் சரிதாம்மா என்று கூறி இரண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். மறுபெரும் சக்கரவர்த்தி ரொம்ப திமிராக பேசிக்கொண்டிருந்தார். அந்த நேரம் திடீரென்று பயங்கரமாக சிரித்த சந்தோஷை அதிர்ச்சியாக பார்த்தாள் ஜனனி. அவன் ஏன் சிரிக்கிறான் என்று புரியாமல் பார்க்க, ஆனால் அர்ஜுன் மட்டும், நான் சொன்னல அவன் கண்டிப்பா ஏதோ ஒன்று யோசிச்சிருப்பான், இப்ப பாரு என்று கூற ஜனனி அப் அவனை அப்படியே ஆச்சரியமாக பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது சந்தோஷ் பேச ஆரம்பித்தான். என்ன சக்கரவர்த்தி, இவ்வளோ நேரம் ரொம்ப திமிரா பேசிட்டு இருந்தேல்ல, உன் திமிரை அடக்குற. அப்புறம் என்ன சொன்ன, உன்கிட்ட நாகமணி இருக்குண்ணா? ஆக்சுவலி ஒரிஜினல் என்கிட்ட இருக்கு என்று கூறி அவன் அவன் கழுத்தில் போட்டிருந்த அந்த நாகமணியை காமித்தான். இதை பார்த்த சக்கரவர்த்தி அதிர்ச்சியானார். மீண்டும் சந்திப்போம்.